திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்த தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய திருநெடுங்கள பதிகம் ஒன்றாம் திருமுறை, பண் பழந்தக்கராகம், இடர் நீங்கி இன்பம் பெற ஓத வேண்டிய பதிகம். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும், மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும், பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை நினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடலாடல் பேணியீராப்பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றிடர் கூற்றுரைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர் சடையாரூரா தலை புரிந்த பழி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்தாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழு கழலே வணங்கி தாங்கி நிலா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நீங்கி நிலாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விருத்தனாய் பாழாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமல் சடை மேல் கரந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தற்கீதரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடி மேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈறு என்று எம் பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குண்டின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோணை அறுவரை கீழடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தேராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வேலவெம் கும்பொசித்த மாலும் விளங்கிய நான் முகனும் சூளையெங்கும் நேடாங்கோ சோதியுள் ஆகி நின்றாய் கேளல் வெண்கும்பணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வெண்சொல் தம் சொல்லாக்கி நின்ற வேடமிழா சமனும் தஞ்சமிலா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியாள் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீடவல்லவார் சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சிரபுர கோணலத்தாள் நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. நாடவல்ல பணுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
திருச்சிற்றம்பலம். இறைவி ஒப்பிலா நாயகி அம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவர் நித்திய சுந்தரேஸ்வரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.